இது ஆடி நாலாவது வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோங்க. இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அது நேஷ்னல் டே அன்னைக்குங்கிறதுனால காலையிலே வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆடி மாதமும் இருக்குன்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் எப்பயும் போல் பொட்டாங் பசீர் கோயிலுக்கு தான் போனோம். அன்றைக்கி காலையில் ஒரே தான் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. சரி, லீவில் பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க, அவங்க தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளேயும் டிஃபன் கொடுக்கறதுக்குள்ளேயும் நம்ம வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லிட்டு நாங்கள் எப்பயும் போல் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சு செவன் தேர்ட்டிக்கெல்லாம் கோயிலுக்கு போய் நல்லா கூட்டமே இல்லை, நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு விளக்கும் எப்பயும் போல் போட்டுட்டு சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டு அலங்காரம்லாம் பாருங்கள் நல்லா இருந்துச்சு. சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வரலான்னு பிளான் பண்ணோம். இந்த காலை நேரத்தில் எப்பயுமே கோயிலுக்கு போனால் ரொம்பவே விசேஷம், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், மன அமைதியும் இருக்கும். நீங்கள் யாராவது இந்த மார்னிங் டைமில் போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். நல்லா தரிசனம்லாம் முடிச்சுட்டு அர்ச்சனையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு ரிட்டன் ஆகிட்டு இருக்கும்போது நமக்கு வர்ற வழியில் ஒரே செடியாக இருக்கும் இல்லையா, அந்த செடிகளை பார்த்து நானும் என்னோடய ஃப்ரெண்டும் வந்து இது என்ன செடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டே வந்தோம். எங்களுக்கு இதோட பேர் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்கள் அங்கே பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டையும் கேட்டோம், அவங்களும் வந்து தெரியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி, நம்ம வியூவர்ஸ்கிட்ட கேட்கலான்ட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியே வந்து பார்த்தோன்னா நீங்கள் நம்ம கோயிலுக்கு தாங்க போயிட்டு வரோம். வர வழியில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லாம் இருக்கும் இல்லையா, பொட்டாங் பஸ் எம்ஆர்டியோட மார்க்கெட் இருக்கும் இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே கடைங்கள்லாம் இருக்கும், பெட் மார்க்கெட்டும் இருக்கும், வெஜிடபிள்ஸும் இருக்கும். எல்லாமே பார்த்துட்டு அப்படியே ஒரு விசிட் எல்லாத்தையும் அப்படியே வந்து ஒரு பார்வை பார்த்துட்டு நமக்கு எதுவும் தேவைப்படுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு நாங்கள் அப்படியே போனோம். போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பொட்டாங் பசீரோட மால் பார்த்தீங்கன்னா பர்பிள் பாண்டான்னு இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரே பர்பிள் கலரில் சேரு எல்லாமே இருக்கும், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஹவுகாங் எம்ஆர்டி ரீச் ஆகிட்டோங்க. ஹவுகாங்கில் பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டே செலப்ரேஷன் போயிட்டு இருந்துச்சு. சரி, நம்ம வீட்டுக்கு தானே போக போகிறோம், பசங்களாம் என்ன எந்திரிச்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த செலப்ரேஷனில் போய் கலந்துக்கிட்டோம். அங்கே போனோடனே குடி பேக்கும் டூ டாலர் வவுச்சரும் கொடுத்தாங்க. அங்கே நிறைய வந்து ஈவெண்ட்ஸ் மாதிரி இருந்துச்சு. ஸ்நாக்ஸும் கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. சரி, வந்தது வந்துட்டோம், எல்லாத்தையும் ஒரு விசிட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு காலையிலே பாருங்கள் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வாட்டர் மெலனில் ஸ்டார்ட் பண்ணோம். ஒவ்வொன்றா வந்து போயிட்டு க்யூ எதில் கம்மியாக இருக்கோ அதெல்லாம் போனோம். பசங்கள்லாம் அழைச்சிட்டு போயிருந்தேன். அந்த கலரிங் காம்படிஷன் அதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பசங்கள்லாம் அழைச்சிட்டு போகாதனால நாங்களே வந்து எங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பண்ணோம். நேஷ்னல் டேவை வந்து ரொம்ப சூப்பராக அழகாக செலிப்ரேட் பண்ணாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாருமே வந்து அந்த சிங்கப்பூர் நேஷ்னல் ஆந்தம் பாடும்போது எல்லோரும் எந்திரிச்சு நின்று அழகாக வந்து பாடினாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் எல்லாம் வந்து சிங்கப்பூரில் நிறைய நடக்கும், மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள்.
இது எல்லாமே வந்து ஃப்ரீ தாங்க, எதுக்குமே வந்து காஸ்ட் கிடையாது. ஒரு பக்கம் மழை, ஒரு பக்கம் வந்து ஃப்ரூட்டு, ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா பாப்கார்ன், ஸ்வீட் கார்ன், நிறைய ஐட்டம் கிடச்சிது. நாங்கள் ஒவ்வொன்றா அப்படியே போய் பார்த்துட்டு ஐஸ்கிரீம் கூட இருந்துச்சுங்க. அந்த நம்மளோட சிங்கப்பூரோட ஃபேமஸ் ஐஸ்கிரீம் இருக்குது இல்லையா, ப்ரெட்டு வச்சு ஐஸ் வச்சு சாப்பிட்றது, அதுவும் இருந்துச்சு. நாங்கள் அதையும் வந்து காலையிலே வந்து ட்ரை பண்ணிட்டு தான் வந்தோம். அப்புறம் இந்த ஒரு ஸ்நாக்ஸ் இருந்துச்சு. இதோட பேர் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியல. சரி அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். பக்கத்தில் ஏதோ மாவை போட்டு கிண்டி அந்த பிரெட் கிராம்ஸ் மாதிரி ஏதோ வச்சுருந்தாங்க. அது என்னென்னு எங்களுக்கு தெரியல. இதோட பேரும் தெரிஞ்சாலும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் வந்து நாங்கள் அங்கேயே சாப்பிட்றப்ப இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். சிலது சாப்பிட்டுட்டு கொஞ்சத்தை பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். வீட்டில் வந்து சாப்பிட்றப்ப அந்தளவுக்கு நல்லா இல்லை. சின்ன சின்ன கேம்ஸ் எல்லாம் வந்து நிறைய இருந்துச்சு. பசங்க இல்லாததுனால நாங்களே எல்லாத்தையும் ப்ளே பண்ணிவிட்டு வந்தோம். எங்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. எப்பயுமே நம்ம பசங்களோடய போய் இந்த கேம்ஸ் எல்லாம் விளாட்றதுக்கும் இந்த தடவை நாங்களே போயிட்டு எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம்.
அங்கே.
ஃபைனலாக ஃபோட்டோ பூத்தும் இருந்துச்சு. நாங்கள் ஃபோட்டோவும் எடுத்துகிட்டு வீட்டுக்கு ஃபோட்டோ காப்பியும் வாங்கிட்டு வந்தோம். ரொம்ப வந்து ஒரு மெமரபுளாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை